தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் தாத்தா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய பேரன், தெலுங்கனாக பிறந்த நான் என் தலைவன் சீமானோடு களத்திலே நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீங்கள், வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள் கேவலங்கெட்ட ஸ்டாலின் பின்னால் எதற்காக அலைந்து திரிந்து அழிந்து போகிறீர்கள்? நீங்க நம்பல, సత్యమే నేను చెప్పాను, నా అబద్ధం చెప్పలేదు. మా తాత ఈ స్టేట్ తోட ఫస్ట్ చీఫ్ మినిస్టర్ ఓమాందూర్ రెడ్డి గారు. ఆయనతోడ మనముండే నేను నానే ntk పార్టీలో ఉండి మా అన్న సీమాన్ తోడ చెల్లి పెట్టి నడిచానంటే ఈ దేశాల ఉండే మీరు అందరినీ మా అన్న సీమానుగా ఆదరగా ఉండాలని అడుక్కొని. பூமியே நம் சாமி. ஆம், இந்த பூமியை காக்க வேண்டும் என்கிற உயரிய லட்சியத்திற்காகத்தான் நாங்கள் எண்ணற்ற தியாகங்களை செய்துவிட்டு இதே மண்ணில் எங்களோடு சமகாலத்தில் போராடிய மகத்தான மகனாக இருந்த குமரித்தாய் ஈன்றெடுத்த தவப்புதல்வன் எங்கள் அன்பு அண்ணன் சேவியர் குமாரை நாங்கள் இழந்திருக்கிறோம். எதற்காக எங்கள் அண்ணன் சேவியர் குமார் இந்த மண்ணிலே பச்சை படுகொலை செய்யப்பட்டார்? திராவிட அமைச்சராக இருக்கிற கொழுப்பு திருடி அமைச்சர் ஐயா மனோ தங்கராஜை போல பல்லாயிரம் கோடிகளை இந்த நிலத்திலே எங்கள் அண்ணன் குமார் அவர்கள் கொள்ளையடித்தாரா? இல்லை. திராவிடத்தினுடைய பட்டத்து இளவரசராக இருக்கிற உதயநிதியை போல பல்லாயிரம் கோடிகளை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்து இந்த நிலத்தில் திராவிட போர்வையில் பல்லாயிரம் கோடிகளை திருடிக் கொண்டிருக்கிறார்களே, அதை போல எங்கள் அண்ணன் சேவியர் குமார் கொள்ளையடித்து சொத்து சேர்த்தாரா? இல்லை. வேற என்ன செய்தார்? எங்கள் மண்ணிலே இயற்கை வளங்கள் கொள்ளை போகிறது, அதை காக்க வேண்டும் என்று போராடினார். இந்த திருச்சபைகளிலே ஊழல் நடக்கிறது, அதை திருத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். கோரிக்கை வைத்த மகனை திருப்பலி பீடத்திலே வைத்து எங்கள் அண்ணனை பச்சை படுகொலை செய்திருக்கிறது இந்த திராவிடம். இந்த கொலைக்கு முதல் காரணம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் கொடுக்கிற தைரியம்தான் திராவிட திருவாளர்கள் தெருவெங்கும் பச்சை படுகொலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட கட்சி என்பது மதிப்புமிக்க உறவுகளே, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எதிர்கருத்து உள்ள அனைவரையும் படுகொலை செய்த கட்சிதான், படுகொலை செய்த கட்சிதான். மதிமுக என்கிற கட்சி இந்த நாட்டிலே உதயமான போது 42 பேரை பச்சை படுகொலை செய்திருக்கிறது இந்த திமுக.
மதுரையிலே அம்மா லீலாவதியை பச்சை படுகொலை செய்திருக்கிறது இந்த திமுக. முதல் முறையாக வரலாற்றிலேயே 1000 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு எதிரியை சந்தித்து சீமான் என்கிற வரலாற்று தலைவனின் தம்பியை நீங்கள் கை வைத்திருக்கிறீர்கள். கம்யூனிஸ்டுகள் கமிஷனுக்காக உங்களோடு கரம் கோர்த்து அன்னை லீலாவதியினுடைய படுகொலைக்கு நீதி பெறாமல் தவறி இருக்கலாம். வைகோ உங்களோடு களமமைத்து 40 தமிழர்களை கொலை செய்த திமுகவோடு கரைந்திருக்கலாம். சீமான் என்கிற வரலாற்று தலைவன் அப்படி இல்லை, அப்படி இல்லை. வெறி கொண்ட புலிகளாக களத்திலே நாங்கள் நிற்கிறோம். என் உயிர் அண்ணன் சீமானே, அதீத ஜனநாயகவாதியாக நீங்கள் இருந்து எங்கள் கரத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் கரங்களிலே கட்டியிருக்கிற ஜனநாயகம் என்கிற சங்கிலியை அவிழ்த்து விடுங்கள். இந்த ரமேஷ் பாபுவினுடைய தலையை உங்கள் காலடியில் கொண்டு வந்து வைக்கிறோம், வைப்போம், நாங்க வைப்போம். எங்கள் தலைவன் என் உயிர் அண்ணன் சீமான் அதீத ஜனநாயகவாதியாக இருக்கும் வரை திமுக எப்படி வேணாலும் ஆட்டம் போடலாம், எப்படி வேணாலும் ஆட்டம் போடலாம். திலீபனை படித்த சீமான் தான் பிரபாகரனையும் படித்திருக்கிறார் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களும் நண்பர்களும் புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். எங்கள் பாதையும் பயணமும் ஜனநாயகம். எங்களுக்கு அதுல பெரிய விருப்பம்லாம் இல்ல. 30 ஆண்டு காலம் ஆயுத போராட்டம் நடத்தியவர்கள் நாங்கள். எங்க அண்ணன் கூப்பிட்டு சொல்றாரு, ஜனநாயகத்தின் படியே இந்த நிலத்திலே நம்முடைய உரிமைகளை நாம் பாதுகாத்து விட முடியும் என்று எங்கள் அண்ணன் நம்புறாரு. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்ல. ஒருபோதும் இவர்கள் ஜனநாயகத்தின் வழியிலே திராவிட திருவாளர்கள் நடக்க மாட்டார்கள். அண்ணன் அவர்களே, எங்களுக்கு உத்தரவு கொடுங்கள். ஒரு நாளில் தமிழ்நாட்டின் உளவுத்துறை கண்டுபிடிக்காத ரமேஷ் பாபுவின் தலையை நாங்க கொண்டு வரோம், நாங்க கொண்டு வரோம், கொண்டு வந்து கொடுப்போம், கொடுப்போம். ஏன் நாங்கள் அண்ணாதுரையவோ கருணாநிதியவோ ஜெயலலிதாவையோ எம்ஜிஆரையோ பார்த்து அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல. ஈழத்திலே எங்கள் இனத்தை கொன்றொழித்து எங்கள் இனம் பால்பட்டு கிடந்த போது ரத்த சகதியில் திரிந்த எங்கள் இனத்திற்காக அரணையூர் ஈன்றெடுத்த அணையா பெருவிளக்கு எங்கள் அண்ணன் எங்களை அழைத்து ஜனநாயக பாதையில் திருப்பி இருக்கிறார். எங்களுக்கு அதுல விருப்பம் இல்ல. எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இவங்களை கொல்லணும், இவங்களை கொல்லாம விடக்கூடாது. அந்த ரெண்டு பிள்ளைகளை பார்க்கிறப்ப உயிரே போகுது, உயிரே போகுது.
கொன்னு முடிச்சுட்டான். நீதி கேட்க போனது மன்னிப்பு கடிதம். குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் பேசி தீர்த்துட்டு வா, பேசி தீர்த்துக்குவோம்னு கூப்பிட்டு பச்சை படுகொலை செய்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் உணர வேண்டும். மாறாக இந்த மண்ணிலே இருப்பவர்களிடத்திலா இந்த கட்சியை இந்த சமூக மக்களிடத்திலே, தமிழ் தேசிய இன மக்களிடத்திலும் இன்ன பிற சமூக பிறமொழி பேசுகிற சமூக மக்களிடத்திலும் இருந்து எங்களை அந்நியப்படுத்த துடிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக காளியக்காவினை போன்ற பகுதிகளிலே மலையாளம் பேசுகிற சகோதர சமூக மக்கள் நிறைந்து வாழ்கிறீர்கள். நாங்கள் எந்த மொழி சிறுபான்மையினருக்கும் எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் தமிழ் தேசிய இனத்தின் உரிமையை காக்க வந்தோமே தவிர எந்த பிற மொழி வழி தேசிய இனங்களையும் சிறுமைப்படுத்தவோ அடக்கி ஆளவோ நாங்கள் வரவில்லை. இது சத்தியம். அதற்கு நானே சாட்சி. தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் தாத்தா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய பேரன், தெலுங்கனாக பிறந்த நான் என் தலைவன் சீமானோடு களத்திலே நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீங்கள், வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள் கேவலங்கெட்ட ஸ்டாலின் பின்னால் எதற்காக அலைந்து திரிந்து அழிந்து போகிறீர்கள்? நீங்க நம்பல, சத்தியమే నేను చెప్పాను, నా అబద్ధం చెప్పలేదు. మా తాత ఈ స్టేట్ తోட first chief minister Omandur Reddy గారు. ఆయన తోడ మనముండే నేను నానే NTK పార్టీలో ఉండి మా అన్న సీమాన్ తోడ చెల్లి పెట్టి నడిచానంటే ఈ దేశాల ఉండే మీరు అందరినీ మా అన్న సీమానుగా ఆదరగా ఉండాలని అడుకొని, இந்த மண்ணிலே இருக்கிற காளியக்கா வினையிலே வாழ்கிற பிறமொழி தேசிய இன மக்களே, இந்த நிலத்திலே உயிர்மை நேயத்தை பேசுகிற தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு கட்சி இருக்கிறது, ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் அது எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். உயிர்மை நேயம் பேசுகிற அண்ணன் சீமானா சக ரத்தமும் சதையுமாக இருக்கிற பிற மொழி வழி தேசிய இன மக்களுக்கு எதிராக இருப்பார் என்பதை சிந்தித்து சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமான் ஆட்சி மலர்ந்திட சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி பரவட்டும் பரவட்டும் என கூறிக்கொண்டு கொடுத்த வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.